என் அன்பு பிள்ளை உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி என் பிள்ளையே கவனமாக கேள் என் குழந்தையே இன்று நீ இதை ஆனால் நிச்சயமாக உனக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும் உனக்கு நான் சவால் விட்டு சொல்கின்றேன் என் குழந்தையே நாளைய வெற்றி விடியலில் என் குழந்தை உனக்கு செய்வினைகள் செய்தவர்கள் உனக்கு சொல்வதற்காக இன்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே உன் அம்மா உனக்கு கொண்டு வந்த செய்தியினை கேட்காமல் சென்றால் உனக்குத்தான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரியாமலே போய்விடும் அதனால் இன்று உன்னம்மா உனக்கு சொல்கின்றேன் என்ற இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே உன் வாழ்க்கையை ஆட்டி ஒரு பிரச்சனை இன்று முடிவுக்கு வந்தாகிவிட்டது உன்னில்லத்திற்கு வந்த முன்னோர்கள் அதனை செய்து விட்டார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகள் செய்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த இவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடத்தினை புகட்ட வேண்டிய கட்டாயம் ஒரு தாயான எனக்கு இன்று இருக்கின்றது அல்லவா இவர்கள் செய்த செய்வினையிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி விட்டேன் ஆனாலும் செய்வினைகள் செய்ய நினைத்ததற்கும் உனக்கு செய்வினைகள் செய்து அதனால் நீ படும் கஷ்டங்களை வேடிக்கை பார்ப்பதற்கும் அவர்களுக்கான தண்டனையை நிச்சயமாக கிடைக்க வேண்டும் அல்லவா என் பிள்ளையே அந்த தண்டனையை கொடுப்பதற்காக இன்று உன் தாயானவள் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன் உன்னிடத்தில் சொல்லப்போகின்ற போகின்ற இந்த எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாலே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்வாள் என் குழந்தையே எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தீராத பிரச்சனையே உனக்கு தீராத இல்லத்தில் எந்த நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து கொண்டிருக்கின்றது அல்லவா உன் இல்லத்திலேயே அமைதி என்று ஒன்றே இல்லை எதற்கெடுத்தாலும் சத்தம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கின்றார்கள் அல்லவா உனக்கு சத்தமிட விருப்பமில்லை அவர்களிடம் சத்தமிட வேண்டாம் என்று சொன்னாலும் அவர்கள் கேட்பதாக இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்று சொன்னாலும் அவர்கள் அந்த கட்டுப்பாட்டில் இல்லை இப்படி ஒருவரின் மனநிலையையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் பொழுது எப்படி எல்லாமுமே வாழ வேண்டும் என்று நினைத்த இந்த வாழ்க்கை உனக்கு இப்படி அடுத்தவர்கள் சிரித்து வேடிக்கை பார்க்கும் பொழுது அளவிற்கு ஆகிவிட்டதே மாறிவிட்டதே நமக்கு மட்டும் என் குடும்பம் இப்படி இருக்கின்றதே என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு அல்லவா உன்னுடைய குடும்பத்தில் இதற்கு முன்னால் இப்படி எல்லாம் நடக்கவில்லை சில காலங்களாகத்தான் இது போன்று ஒற்றுமை இல்லாமல் எப்பொழுதுமே சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வர முடியும் என்று யோசிக்கின்ற நேரத்தில் என் குழந்தை உனக்கு முதலில் இந்த பிரச்சனை எதற்காக வந்தது என்று முன்தாயானவள் நான் சொல்லுகின்றேன் என் பிள்ளையே உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் மீது தவறு சொல்ல ஒன்றுமில்லை ஏனென்றால் இதுவெல்லாம் இவர்கள் செய்த செய்வினைதான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனநிலையை இவர்கள் மாற்றிவிட்டதனுடைய விளைவுதான் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இவர்கள் சூழ்ச்சி செய்து செய்வினை வைத்து விட்டார்கள் அந்த செய்வினை சூழ்ச்சிதான் இப்பொழுது அதன் வேலையை காட்டிக்கொண்டிருக்கின்றது இதிலிருந்து நிச்சயமாக அவர்களை மீட்டுக்கொண்டு கொண்டு வர வேண்டும் இவர்களோடு புதிதாக வைத்திருக்கின்ற இந்த பழக்கம்தான் உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தை சீர்குலைத்துக்கொண்டிருக்கின்றது கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும் மற்றவையெல்லாம் முன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும் என்பதனை மறந்துவிடாதே என் குழந்தையே உன் அம்மாவிடம் வந்து கண்ணீர் சிந்துகின்றாய் அல்லவா அம்மா என் வாழ்க்கை இப்படியே சென்று விடுமா இந்த வாழ்க்கையை இதற்கு மேலும் நான் எந்த விஷயங்களிலும் மகிழ்ச்சி அடைந்து விட மாட்டேனா என்று என்னென்னவெல்லாம் எண்ணி என் குழந்தை மனவேதனைப்படுகின்றாய் என் குழந்தையே உன்னுடைய வேதனைகளை எல்லாம் உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த தாயானவள் முடித்து வைக்கப் போகின்றேன் நான் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன் செய்வினை செய்த இவர்களுக்கு நான் கொடுக்கப்போகின்ற போகின்ற தண்டனை என்னவென்று சொல்கின்றேன் அவர்களுக்கு தண்டனை என்று சொல்வதை விட சரியான பாடத்தினை நிச்சயமாக நான் புகட்டி விடுவேன் என் பிள்ளையே இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா நாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம் இவர்களால் நம்மை என்ன செய்துவிட முடியும் என்று நினைக்கின்றார்கள் அல்லவா ஆனால் உண்மையில் இவர்களுக்கு தெய்வத்தின் மீது பயமில்லை என்பதுதான் உண்மை அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழுக்க நினைக்கும் பொழுது தனக்கும் அது திரும்ப வரும் என்கின்ற எண்ணம் முதலில் இவர்களுக்கு இருக்க வேண்டும் அல்லவா என் பிள்ளையே அவர்கள் அப்படி செய்யும் பொழுது தெரிந்து கொள்ள வேண்டாமா இந்த கேடுகட்ட மனிதர்களுக்கு தெய்வத்தின் மீது எந்த ஒரு பயமும் இல்லை என்று தெய்வத்தினை பற்றி எந்த ஒரு கவலையும் இவர்களுக்கு இல்லை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா என் குழந்தையே இதற்கான தண்டனை இவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது இதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டிய காலம் வந்துவிட்டது என் குழந்தையே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சோதனைகளுக்கும் இனிமேல் நீங்க வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களுக்கும் பதிலடி தந்து அவை யாவும் உன்னை விட்டு விலக வேண்டும் என் குழந்தையே யாருக்காக இத்தனை காலமும் பிரச்சனைகளை நீ என்பதனை உணர்ந்து கொண்டால் இந்த செய்வினை செய்தவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே நீங்கிவிடும் இவர்களுக்கு நான் கொடுக்க போகின்ற பாடம் எந்த ஒரு விஷயத்திற்காக உன் வாழ்க்கையில் செய்வினைகள் செய்ய இவர்கள் துணிந்தார்களோ எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி உன்னை காயப்படுத்த இவர்கள் நினைத்தார்களோ அந்த ஒரு விஷயத்தை நான் அவர்கள் அவர்களுக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன் என்பது அத்தனை சாதாரணமான காரியம் கிடையாது என் பிள்ளையே ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனதை களைத்து அவர்களுக்கு காயத்தை கொடுக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் சரியான நேரத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட வேண்டும் இவ்வளவு மோசமாக எண்ணங்களோடு இந்த தீய மனிதர்கள் இங்கே இருப்பது என்பது சரியான விஷயம் கிடையாது இத்தனை காலமும் முன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி உன்னை விட்டு விலகி செல்ல போகின்றார்கள் உன் தாயானவள் நான் உன் மீது அந்த விஷயத்தை வைத்து அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே என் குழந்தையே இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி போற்றி ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி